الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله، صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، وقال الله تعالى في محكم التنزيل وفرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: رحم الله رجلا سمحا إذا باع وإذا اشترى وإذا اقتضى، أو كما قال عليه الصلاة والسلام. சர்வ புகழும் புகழ்ச்சியும் உலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக வல்ல நாயன் அல்லாஹுக்கே சொந்தமானதாகும். சலாத் என்ற கருணையும் சலாம் என்ற ஈடேற்றமும் உலகத்திற்கோர் அருட்கொடையாக ரஹ்மத்துல்லில் ஆலமீனாக சையீதுல் அம்பியாவாக வந்துதித்த எம் உயிரிலும் மேலான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அன்னாருடைய வழிமுறைகளை யாரெல்லாம் கியாமத்துடைய நாள் வரைக்கும் எடுத்து நடப்பார்களோ அப்படியான முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதிலும் உண்டாவதாக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் இந்த விடயங்களை எல்லாம் எடுத்து நடக்குமாறு ஏவி இருக்கிறானோ அந்த விடயங்களை முடியுமான அளவு எடுத்து நடக்குமாறும், எவைகளை விட்டு தவிர்ந்து கொள்ளுமாறு எச்சரித்திருக்கிறானோ அந்த விடயங்களை விட்டு முற்று முழுதாக தவிர்ந்து கொள்ளுமாறும் முதற்கண் அடியேனுக்கும் அடியேனின் குடும்பத்தினருக்கும் அவ்வாறு உங்களுக்கும் வசியத் என்ற அடிப்படையில் நல்ல உபதேசம் புரிகிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லா நிலைமைகளையும் எல்லா இடங்களிலும் அல்லாஹ் ஒருவனை அஞ்சி பயந்து கொள்ளுமாறு தக்வாவை கொண்டு ஞாபகம் ஊட்டிக் கொள்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே ஒவ்வொரு மனிதருக்கும் பல்வேறுபட்ட பலவிதமான நிஅமத்துக்களை, அருள் பாக்கியங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்.
இந்த பாக்கியங்கள் அனைத்துக்கும் சொந்தக்காரன் அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் மட்டும்தான். இந்த பூமி, இந்த உடம்பு, அல்லாஹ் தந்த சொத்து செல்வங்கள், அல்லாஹ் தந்த வீடு வாசல்கள், அல்லாஹ் தந்த இந்த வாகனங்கள், இவை அனைத்துமே அல்லாஹ் எங்களுக்கு உலகத்திலே ஒரு குறிப்பிட்ட காலம் பாவித்து விட்டு ஆகிரத்துடைய வாழ்க்கைக்கு தயார் செய்வதற்காக வேண்டி, மூத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்கு தயாராகுவதற்காக வேண்டி அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம் தான் ஈமானுடைய பாக்கியம், இஸ்லாத்துடைய பாக்கியம், தீனுல் இஸ்லாத்துடைய பாக்கியம். இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்துல கபூல் செய்யப்பட்ட ஒரு மார்க்கம் இருக்கும்டா அது தீனுல் இஸ்லாம் தான். وَمَنْ يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ. இந்த தீனுல் இஸ்லாம் இல்லாமல் யாராவது வேற தீனை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அது அல்லாஹ்விடத்திலே கபூலாக மாட்டாது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறார். தீனுல் இஸ்லாத்தை சுமந்த நாம், தீனுல் இஸ்லாத்திலே வாழுகின்ற நாம் எம்முடைய வாழ்க்கையை ஒரு இஸ்லாமியனை போல ஆக்கிக் கொள்ள வேண்டும், ஒரு முஸ்லிமை போல ஆக்கிக் கொள்ள வேண்டும். இதுதான் தீனுல் இஸ்லாம். வெறும் பேரளவில், ஆடையளவில், தோற்றத்தில் ஒரு இஸ்லாமியனாக வாழ்வதல்ல தீனுல் இஸ்லாத்துடைய நோக்கம். உண்மையான முஸ்லிம், உண்மையான முஃமின் தன்னுடைய எல்லா செயல்பாடுகளிலும் அவன் ஒரு இஸ்லாமியனாக இருப்பான், அவன் ஒரு உண்மையான முஸ்லிமாக இருப்பான். இஸ்லாம் அழகானது, இஸ்லாம் மனிதாபிமானம் மிக்கது, இஸ்லாம் பூர்த்தியானது, இஸ்லாம் சமாதானம் மிக்கது, இஸ்லாம் சாந்தியானது. இஸ்லாம் வரட்டு கௌரவத்தை ஆதரிக்கவில்லை, இஸ்லாம் முரட்டு புடிவாதத்தை ஆதரிக்கவில்லை, இஸ்லாம் சண்டித்தனத்தை ஆதரிக்கவில்லை, இஸ்லாம் கோபத்தை வரவேற்கவில்லை, இஸ்லாம் அடிப்பொடி தடிகளை, ஏச்சு பேச்சுக்களை, வீணான சண்டைகளை ஆதரிக்கவில்லை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பேரன்புமிக்கு பெரியவர்களே, இஸ்லாம் மென்மையை விரும்புகின்றது, இஸ்லாம் நளினமான தன்மையை விரும்புகிறது, இஸ்லாம் அழகான குணத்தை விரும்புகிறது. பாகுபாடின்றி, பணக்காரன் ஏழையின்றி, படித்தவன் பாமரன் என்ற வித்தியாசமின்றி ஆடை தரவுகளின்படி வித்தியாசமின்றி எல்லாத்தோடையும் எல்லா சக மனிதர்களோடையும் அழகான முறையில் நல்ல குணத்தோடு சிரித்த மலர்ந்த முகங்களோடு பேசுவதை, உரையாடுவதை, வரவேற்பதை, விருந்து கொடுப்பதை இஸ்லாம் சுவர்க்கத்துடைய அமல்களாக வரவேற்றிருக்கின்றது, சுவர்க்கத்துடைய அமல்களாக பிரகடனப்படுத்தியுள்ளது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஷஜரத்தன் துஅதில் முஸ்லிமீன். ஒரு பாதையிலே ஒரு இடத்திலே முஸ்லிம்களுக்கு இடையூறாக ஒரு மரம் இருக்கிறது. ஃபஜாஅ ரஜுலுன், ஒரு மனிதர் வந்தாரு, ஃபகதஅஹா, அதை வெட்டி போட்டாரு, அதை அப்புறப்படுத்தினாரு. சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், தஹலல் ஜன்னah, அவர் சொர்க்கத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாரே என்று சொன்னார். சுவர்க்கத்துக்குள்ளே நுழைந்து விட்டார். முஸ்லீம்களுக்கு இடையூறாக இருக்கின்ற ஒரு பொருளை அகற்றுவதனால், முஸ்லீம்களுக்கு இடையூறாக இருக்கிற ஒரு விஷயத்திலே தலை போட்டு அதை நீக்குவதனால் ஒரு மரத்துக்கே இவ்வளவு கூலிண்டா தன்னுடைய வாழ்க்கையை முஸ்லீம் சமூகத்துக்காக வேண்டி அர்ப்பணிக்கக்கூடிய இந்த சமூக சேவையாளர்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய கூலிகளை கொடுப்பான், எவ்வளவு பெரிய கூலிகளை கொடுப்பான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியமான சகோதரர்களே, ஒரு மனைவி தஹஜ்ஜுடைய நேரத்திலே எழும்புறா. எழும்பி உறங்கி இருக்கின்ற தன்னுடைய கணவனை தட்டி எழுப்பாட்டுகிறாள். அவர் எழும்பவில்லை. முகத்திலே ஒரு சொட்டு தண்ணீரை விட்டு தெளித்து எழுப்பாட்டுகிறாள். இதே போன்ற ஒரு கணவர் தஹஜ்ஜத்திலே எழும்புகிறார். எழும்பி தன்னுடைய மனைவியை இதே போன்று எழுப்பாட்டுகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரெண்டு பேருக்கும் அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக, இவர்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக, இவர்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் பரக்கத் செய்வானாக என்று துஆ செய்திருக்கிறார்கள். தஹஜ்ஜுக்கு எழுப்பாட்டுவதற்கு அல்லாஹ்வின் தூதர் என்ன துஆவை செய்தார்களோ அதே துஆவை வியாபாரத்திலே மென்மையை கையாளுவதற்கு செய்திருக்கிறார்கள். நபியுடைய காலத்திலே ஒரு வாலிபர் வேகமாக போகிறார்.
வேகமாக பஜாருக்கு போகிறார். அஸ்ஹாபு சுப்பாக்கள், நபியை சூழர்ந்த தோழர்கள் சொன்னார்கள், இந்த வாலிபருடைய சக்தியை அல்லாஹ்வுடைய தீனுக்கு, அல்லாஹ்வுடைய பாதையில் தியாகம் செய்வதற்கு பயன்படுத்தினால் எவ்வளவு நல்லாக இருக்கும் யா ரசூலல்லாஹ் என்று சொன்ன போது அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏ தோழர்களே, அந்த வாலிபன் பஜாருக்கு தான் போறாரு, ஆனா அவரிடத்துல ஹலாலா சம்பாதிக்கணும் என்ற எண்ணம் இருக்குது, தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கணும் என்ற எண்ணம் இருக்குது, தன்னுடைய குடும்பம் மற்றவரிடத்துல கை நீட்டி கேட்கப்படாது என்ற நல்லெண்ணம் இருக்குது, என்னுடைய பக்கத்து வீட்டுக்கு உதவி செய்யணும் என்ற தேவையோட தேட்டத்தோட அவர் இந்த எண்ணங்களோட போறாராக இருந்தா அல்லாஹுடைய பாதையில் தியாகம் செய்யும் அந்த வாலிபர்களுக்கு கிடைக்கும் கூலியை அல்லாஹ் இவருக்கு கொடுக்கிறான் என்று சொன்னார்கள். கண்ணியமான சகோதரர்களே, ரஹிமல்லாஹு ரஜுலன், அல்லாஹ் ஒரு அடியானுக்கு ரஹ்மத் செய்வானாக. சம்ஹன் இதா பாஅ வ இதா இஷ்தரா வ இதா இக்தலா, கொடுக்கல் வாங்கலுடைய விஷயத்துல இரக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய, கொடுக்கல் வாங்கலுடைய விஷயத்துல அழகான முறையில் நற்குணத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய வியாபாரிகளுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியமான சகோதரர்களே, நம்மிலே இருக்கின்ற நூற்றுக்கு தொண்ணூத்தி எட்டு வீதமானவர்கள் வியாபாரத்தோடு தொடர்புபட்டிருக்கிறோம். நீர்கொழும்பை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதிகளில் விவசாயம் குறைவு, வயல் நாட்டி தோட்டங்கள் நாட்டி அறுவடை செய்வது குறைவு. அதிகமானவர்கள் வியாபாரத்தோடு தொடர்புபட்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்ணியமான சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொன்னார்கள், மன் தலப துனியா ஹலாலன், ஒரு மனிதர் ஹலாலாக துனியாவை சம்பாதிக்கிறார், ஹலாலா சம்பாதிக்கிறாரு, அவருடைய வியாபாரத்துல ஹராம் இல்ல, சுத்த ஹலால். முஃபாஹிரன் முகாசிரன் முராயியன், ஆனா பெருமைக்காக, முஃபாஹிரன் பெருமை அடிக்கணும், முகாசிரன் செல்வத்தை கூட்டணும், அண்ணன் தம்பியை விட கூட்டணும், சொந்தக்காராக்களை விட கூட்டணும், என்னைய பார்த்து இவன் எப்படி முன்னேறினாண்டி எல்லாரும் ஆச்சரியப்படணும், செல்வத்தை கூட்டிக் கொள்ளணும்ன்றதுக்காக, பெருமைக்காக, என்ன பார்த்து ஒரு வசதியானவன் மக்கள் நினைக்கணும்ன்றதுக்காக யாரு ஹலாலா சம்பாதிப்பாரோ லக்கியல்லாஹ, இந்த மனிதர் நாளைய கியாமத்துடைய நாள்ல அல்லாஹ்வை சந்திப்பாரு. வஹுவ அலைஹி கல்வானுன், அல்லாஹ் அவரோட கோபித்த நிலைமையில அல்லாஹ்வை சந்திப்பார். ஹலாலா சம்பாதிச்சாரு, ஹலாலா சம்பாதிச்சாரு, ஆனா நல்லெண்ணம் இருக்கல்ல, நல்ல குணம் இருக்கல்ல, பெருமடிக்கோணும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒமன் தலப துனியா ஹலாலன் இஸ்திஅனாஃபன் அனில் மஸ்அலா, இன்னொருத்தர் ஹலாலா சம்பாதிக்கிறாரு, கேட்டு மற்றவரிடத்திலே கையேந்தி கேட்க வேண்டும் என்பதை தடுத்துக் கொள்வதற்காக, வஸஅயன் அலா இயாலிஹி, தன்னுடைய குடும்பத்துக்கு உதவி செய்யணும்ன்றதுக்காக, வதஅத்துஃபன் அலா ஜாரிஹி, தன்னுடைய உறவினர்களோட அண்டை வீட்டாரோடு நல்ல முறையில் நடக்கணும்ன்றதுக்காக யாரு ஹலாலா சம்பாதிப்பார்களோ, லக்கி அல்லாஹ் யௌமல் கியாமத்தி, இந்த மனிதர் நாளைய கியாமத்திலே அல்லாஹ்வை சந்திப்பாரு. வவஜ்ஹு கல் கமரி லைலத்தல் பத்ரி, இவருடைய முகம் நாளைய கியாமத்துடைய நாளிலே பௌர்ணமி நிலவை போல இருக்கும் நிலைமையில அல்லாஹ்வை சந்திப்பார். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லீம் வியாபாரியுடைய நீயத் எப்படி இருக்கணும்? ஒரு முஸ்லீம் வியாபாரி எப்படி கொடுக்கல் வாங்கல் செய்யணும்? ஒரு முஸ்லீம் வியாபாரி இடத்திலே என்ன தன்மைகள் இருக்கணும்? இன்னல்லாஹ ரஃபீகுன் யுஹிப்பு ரிஃப்க, அல்லாஹ் மென்மையானவன், இரக்கமானவன், இரக்கத்தன்மையை விரும்புகிறான், இரக்கத்தன்மையை அல்லாஹ் விரும்புகிறான். கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்க ஒவ்வொரு நாளும் பஜாருக்கு வாரோம், கடைகளை திறக்கிறோம், இரவுக்கு வீடுகளுக்கு போறோம். இந்த பஜார்ல இருக்கிற நேரம் எங்கட சிந்தனைகளை அல்லாஹ்வை விட்டும் பராமுரமாக்கி விடக்கூடாது. பஜார் ஷைத்தானுடைய இடம். அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா, அல்லாஹ்க்கு விருப்பமான இடம் மஸ்ஜிதுகள். வஅப்கதுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாகுஹா, அல்லாஹ்க்கு வெறுப்பான இடம் இந்த பஜார்கள், கடை தெருக்கள். இந்த பஜார்கள் ஏன் அல்லாஹ்க்கு வெறுப்பான இடம் தான்? அங்கதான் துனியால் அதிகமான பொய் சொல்லப்படுது, துனியால அதிகமான ஏமாற்றம் நடக்கிற இடம் பஜார், துனியால அதிகமான பொய் சத்தியம் செய்யற இடம் பஜார். சத்தியம், ஒரு வியாபாரத்துக்கு பத்து சத்தியம். அல் ஹல்ஃப் முனஃபிகத்துன் லிஸ்ஸில்ஆ, சத்தியம் செஞ்சு நீங்க ஒரு பொருளை விற்கிறீங்கன்னா பொருள் விட்டுப்படும். மம்ஹகத்துன் லில் பரக்கா, உங்களோட வாழ்க்கையில இருந்து பரக்கத்தை எடுத்துரும். சத்தியம் செஞ்சு பொருளை விற்கவானம். உங்களோட கடைக்கு வந்து பொருள் வாங்கணும் என்ற எண்ணத்தை போடுறது அல்லாஹ். இது எனக்கு வாங்க பொருத்தம் இல்லைன்னு திரும்பி போடுறது அல்லாஹ்.
இந்த நம்பிக்கை வரணும். எங்கள்கிட்ட வாங்க கொல எங்கட முப்பத்தி ரெண்டு பல்லையும் காட்டி சிரிச்சு ஆரவாரத்தோட அரவணைச்சு அப்படியே நாங்க அனுப்புறோம். இது எனக்கு பொருத்தம் இல்லைன்னு மாத்த வந்தா எங்கட முகம் எப்படி இருக்குது, அவரோட எப்படி நடந்து கொள்றோம், எங்கட அஹ்லாக் அவரோட எந்த நிலைமையில இருக்குது. ஒரு மனிதன் ஒரு இஸ்லாமியர்த ஒரு முஸ்லிம் கடையிலிருந்து ஒரு அந்நிய சகோதரர் சாமன் வாங்கிட்டு போனா அவர் நினைக்கணும், அல்ஹம்துலில்லாஹ், இவங்க அல்லாஹ்வுக்கு பயந்தவங்க, நீதமானவங்க, பொய் சொல்லாதவங்க, இவங்களோட எந்த ஏமாற்றமும் அநீதியும் எனக்கு நடக்காது என்ற நூற்றுக்கு நூறு மனசு திருப்தியோட போகணும். இது வியாபாரத்துல பரக்கத்தை உண்டு பண்ணும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை படித்து தந்தார்கள். ஒவ்வொரு நாளும் நாங்க பஜாருக்கு வாரோம், பஜார்ல இருந்து போறோம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல முன்னூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட நாட்கள் எங்கட எங்கட காலம் பஜார்ல தான் கழிவு. கண்ணியமான சகோதரர்களே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தஹல சூக, யாரு பஜாருக்குள்ள நுழைறாரு, நுழைஞ்சி லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத் வ ஹுவ ஹய்யுன் லா யமூத் பியதிஹில் கைர் வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்ற இந்த துஆவை ஓதுவாங்களோ, இந்த துஆவை ஓதுவாங்களோ சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கதபல்லாஹு லஹு அல்ஃப அல்ஃப ஹஸனத்தின். அல்லாஹ் இந்த துஆவை ஒரு தடவை ஓதினா பத்து லட்சம் நன்மைகளை எழுதுறான். பத்து லட்சம் நன்மைகள், பத்து லட்சம் பாவங்கள் அல்லாஹ் அளிக்கிறான், பத்து லட்சம் அந்தஸ்துகளை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே போறான். சின்ன துஆ இது. ஏன் எங்களுக்கு இந்த துஆக்கள் படிச்சு தந்திருக்கு, தந்து படிச்சு தரப்பட்டிருக்கிறது? நாங்கள் பஜாருக்கு வந்தாலும் மஸ்ஜிதுக்குள்ள இருக்கிற நேரம் எப்படி எங்களுடைய சிந்தனைகள் அல்லாஹ்வோட இருக்குதோ, நாங்க அல்லாஹ்க்கு முன்னால இருக்கிறோம்ன்ற யோசனை இருக்குதோ, எங்கட கடையில இருந்தாலும் அல்லாஹ் என்ன பார்த்து கொண்டிருக்கிறான். ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ். முழு வியாபாரத்துடைய முழு வியாபாரத்துடைய ஒரு வியாபாரியுடைய தகமையை, குவாலிபிகேஷனை இந்த ஒரு ஆயத் எங்களுக்கு விளங்கப்படுத்தியாச்சு. ரிஜாலுன், ஒரு ஆம்புல ஒரு ஆண் எப்படி இருக்கணும் தெரியுமா?
வியாபாரம் செய்யக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய ஒரு ஆண் எப்படி இருக்கணும் தெரியுமா? லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன். இவருடைய வியாபாரம், இவருடைய கொடுக்கல் வாங்கல் அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும், அன் திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறதை விட்டும், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனையை விட்டும் இவரை ஒரு நாளும் பராமுகமாகிவிடக் கூடாது. ஒவ்வொரு கஸ்டமரும் ஒவ்வொருத்தரும் எங்கள்கிட்ட வந்து பொருள்கள் வாங்குற நேரம், இது அல்லாஹ் எனக்கிட்ட அனுப்பி இருக்கிறான், இது அல்லாஹ் அனுப்பின ஒரு மனுஷன், இந்த மனுஷனோட நான் அழகா நடக்கணும், இந்த மனிதன் ஒரு தொழுகையாளியாக, ஈமான்தாரியாக, ஒரு முஃமினாக மாறணும். அல்லாஹ் எனக்கு ஒரு கடையை தந்திருக்கிறான், வசதி வாய்ப்பை தந்திருக்கிறான், இதை கொண்டு இவரோட நல்ல அஹ்லாக்காக, நல்ல குணத்தோட, மென்மையாக, சொத்தான தன்மையில, நளினமான முறையில பேசி அவரை அரவணைச்சு அவரோட வியாபாரம் செய்யற நேரம், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதுக்கு நிறைய ஹதீசுகள் நிறைய ஹதீசுகள் பரக்கத்துக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கிறது, பரக்கத்துக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. சில கடைக்கு நாம போனா, சில கடைகளை பார்த்தா, சில வியாபாரிகள் எப்ப பார்த்தாலும் முகம் விடியாது. வேலை செய்யறாக்கள முகம் விடிஞ்சா பொஸ்த முகம் விடியாது. பொஸ்த முகம் சிரிச்சு கொண்டே பாரு, ஏந்த கடையா இது எனக்கு என்னன்னு சொல்லி வேலை செய்யறாக்கள முகம் விடியாது, ஒரு கடின தன்மையோட இருப்பாங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரு கிட்ட இருந்து இந்த சொஃப்டான தன்மை, நளினமான தன்மை எடுபட்டுடுமோ அவருக்கு துனியா ஆகிராத எல்லா நலவையும் அல்லாஹ் எடுத்துருவான், எல்லா நலவையும் எடுத்துருவான். ஆக கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்கட வியாபாரத்துல ஹராம் கலப்படாம பாதுகாத்துக் கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மனிஷ்தரா சௌபன் பிஅஷ்ரதி தராஹிம். ஒரு ஆள் ஒரு உடுப்பை வாங்குறாரு, பத்து திர்ஹம் கொடுத்து உடுப்பை வாங்குறாரு. வஃபீஹி திர்ஹமுன் ஹராமுன். அந்த பத்து திர்ஹத்துல ஒரு திர்ஹம் இவர் ஹராமாக சம்பாதித்தது, இவரு ஹராத்துல சம்பாதித்த ஒரு பொருள். பொய் சத்தியம் செய்யறதால, ஏமாத்துறதால, பொய் சொல்றதால, குவாலிட்டி இல்லாத சாமானத்தை இது ஒரு நல்ல குவாலிட்டி ஒரிஜினல் சொல்லி ஏமாத்தி விற்கிறதால ஹராம் தலப்பட்டா சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா யக்பலுல்லாஹு ஸலாத மா தாம அலைஹி. இந்த உடுப்பு அவர் உடுத்திருக்கிற காலமெல்லாம் இவருடைய எந்த தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்.
லா யதுகுலுல் ஜன்னா, ஒரு உடம்பு ஒரு மனிதர் சொர்க்கம் நுழையவே மாட்டாரு. ஜஸதுன் உதிய பில் ஹராம், எந்த உடம்புல ஒரு முடி ஹராத்தால வளர்க்கப்படுமோ, ஹராத்தால வளர்ந்திருக்குமோ, அல்லாஹ் அந்த உடம்பை நரகத்துக்கு ஹலாலாக்கி சொர்க்கத்துக்கு ஹராமாக்குகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு இஸ்லாம் எங்களுக்கு வியாபாரம் செய்யற முறைய அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்ட தெளிவாக அழகான முறையில் எப்படி கிதாபுகள்ல கிதாபு ஸலா தொழுகையுடைய பாடம், கிதாபுல் ஈமான் ஈமானுடைய பாடம், கிதாபுல் ஜனாயிஸ் ஜனாசாக்களுடைய பாடம், கிதாபு சியாம் நோன்புகளுடைய பாடம், கிதாபுல் ஹஜ் ஹஜ்ஜுடைய பாடம், கிதாபு ஜகாத் ஜகாத்துடைய பாடம், கிதாபுல் ஜினாயாத் கிதாபுல் ஹுதூத் தண்டனைகளுடைய பாடம், குற்றவியல் சம்பந்தமான பாடம், இப்படி இஸ்லாம் ஒவ்வொரு பாடமாக பிரிச்சு ரசூலுல்லாஹ்வோட ஹதீஸ்களை தொகுத்து எடுத்திருக்கிறாங்க. நோம்போட சம்பந்தப்பட்ட கிதாபுகள் வேற, ஹதீஸ்கள் வேற, ஹஜ்ஜோட சம்பந்தப்பட்ட ஹதீஸ்கள் வேற. இது மாதிரி பை கிதாபுல் பை வியாபாரத்தோட சம்பந்தப்பட்ட ஹதீசுகள் வேறையாக கோர்வை செய்யப்பட்டிருக்கிறது. எல்லா ஃபிக்ஹுடைய கிதாபுகள்லையும் மிக பெரிதாக அதிகமான பக்கங்களையும் பாடங்களையும் கொண்டது கிதாபுல் பை தான், வியாபாரம் சம்பந்தமான பாடம் தான். எப்படி திருமணம் முடிக்கிறது, திருமணத்துடைய முஆஷரத்து ஜவாஜுடைய திருமண வாழ்க்கையுடைய பாடத்தை படிக்கிறது வாஜிபோ ஃபர்து ஐனோ, தொழுகையுடைய தொழுகிறவரு தொழுகையுடைய ஃபர்த ஷர்த்தை விளங்குறது ஃபர்து ஐனோ, ஜகாத்து கொடுக்கிறவரு ஹஜ்ஜு செய்றவரு அதனுடைய சட்ட திட்டங்களை விளங்குறது ஃபர்து ஐனோ, ஒரு வியாபாரி வியாபாரத்துடைய முறையை படிக்கிறது, வியாபாரத்துடைய முறைகளை தேடுறது, படிச்சு கொடுக்கிறது, தன்னுடைய கடையில வேலை செய்யறவங்களுக்கு இதை எச்சி வைக்கிறது, இதை படிக்கிறது ஃபர்து ஐன். படிக்கணும், இதை படிச்சு கொடுக்கணும். இன்றைக்கு ஒவ்வொரு ஹதீஸுக்கு கீழாலையும் ஒவ்வொரு ஹெட்லைனை போட்டு ஏனைய மக்கள் இதை ஒவ்வொரு கோர்ஸாக இன்றைக்கு இதை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க, இதை இன்றைக்கு படிச்சு கொடுக்கிறாங்க. பிசினஸ் மேனேஜ்மெண்ட், கஸ்டமரோட எப்படி நடந்து கொள்றது, அவங்களோட எப்படி பழகிறது, எப்படி பேச ஆரம்பிக்கிறது, எப்படி எடை போடுறது, இதெல்லாம் இன்றைக்கு ஒரு தனி கோர்ஸ் சல்லி கட்டி லட்ச கணக்கு கட்டி இன்னைக்கு படிச்சு இன்னைக்கு அதுல மற்ற மக்கள் முன்னேறி கொண்டு முன்னேறி கொண்டு போறாங்க, முன்னேறுவாங்க. ஏண்டா இது நபியுடைய வழிமுறை, இது நபியுடைய வழிமுறை, இஸ்லாத்துடைய வழிமுறை. யாரு இதை ஃபாலோ பண்ணுவாங்களோ அவங்க முன்னேறுவாங்க.
ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பேரன்புமிக்க பெரியவர்களே, எங்கட வியாபாரங்களை ஹலாலாக்குறதோட எங்கட கடைகள்ல எங்கட பொஸ்மாராக இருக்கலாம், அது தொழிலாளி, அது முதலாளி, எல்லாரும் எங்கள்கிட்ட வார ஒவ்வொரு கஸ்டமரையும் ஒவ்வொரு வாடிக்கையாளரையும் மனசு திருப்தியோட சந்தோஷமாக அவங்கள வழி அனுப்புறதுக்கு, அவங்கள ஹேண்டில் பண்றதுக்கு.